நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல அஷ்டமி சப்பரம் சுவாமி புறப்பாடு டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி நடக்குது. அன்னைக்கு அதிகாலை அஞ்சு மணிக்கு கோயிலிருந்து அம்மனும் சுவாமியும் புறப்பாடாகி யானைக்கல்லு, வடக்கு வெளிவீதி, கீழே வெளிவீதி, தெற்கு வெளிவீதி, திருப்பரங்குன்றம் ரோடு வழியா மேல வெளிவீதி, குட்செட் தெரு, நாயக்க பூத்தெரு, வக்கீல் பூத்தெரு, கீழ மாசி வீதி வழியா கோயிலை வந்து அடையும். மார்கழி மாசத்துல அஷ்டமி திதி அன்னைக்கு அஷ்டமி சப்பரம் உலக உயிர்களுக்கு படியளக்கும் விதமா மீனாட்சி அம்மனும் சொக்கநாதரும் வீதி உலா வருவது. மீனாட்சி அம்மன் சப்பரத்தை பெண்களே வடம் பிடித்து இழுத்து வருவது.